என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னது? ஹாய் ராஜாண்ணே, இனிய காலை வணக்கம், குட் மார்னிங். காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஆமா, நான் எங்க காதலர் தினம் கொண்டாடுறேன், நான் என்னத்த கண்டேன். உடன்பிறப்பே வணக்கம். நந்துமா ஹாய். சீதாண்ணி, அண்ணனுக்கும் உங்களுக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் எங்கேயாவது ஜாலியா வெளில போலாம்ல. ஆமே எனது அருமை ராஜா அண்ணா. நான் இப்பதான் தூங்கி எழுந்தேன். ஒரு ஒன்பதரையோ நான் ஒன்பதே முக்கா இருக்கும். நல்ல தூக்கம். என் மாமா மதுர வீரே, ஏன் மனசுக்கே. தங்கச்சி சீதா வணக்கம். நமக்கு என்ன இனிமேல் நந்துமா? அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் இல்லை. அன்பு பாசம். ஊருக்கு போகலையா? அதானே எழுந்தேனா காலையிலேயே போனாதான் உண்டு, வெயில் ஏறிடுச்சுன்னா போக முடியாது. போடு, நாளைக்கு போலாம், காலையிலேயே எழுந்து போயிடலாம். சோம்பேறித்தனமா இருக்கு. ஐயோ இருங்க. கா லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள் சொல்லுவான். காதல் இனிய காதலர் தின இனி இனிய இனிய காதலர் காதலர் வாழ்த்துக்கள். இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். Okay, start. Hi Balaji Balaji, hello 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 hello, hi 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 hi. இனிய காலை வணக்கம், good morning, wish you happy day, wish you happy day. Thiyagarajan அண்ணா வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம் அண்ணா. டீ சாப்பிட்டாச்சா? லஞ்சு சாப்பிட்டாச்சா? தியாகராஜன் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் இன்னைக்கு மதியம்? இந்த சங்கர் ஓடி வருவாங்க, ஆளையே காணுமே. இந்தா வருவாங்க. Hi sister, how are you? Fine, நல்லா இருக்கேண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க தியாகராஜன் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? Black day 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 no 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 no.
பிளாக் டே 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 இதோ வந்துட்டார்ல எங்க அண்ணே. அண்ணே இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அண்ணியை கூட்டிட்டு எங்கேயாவது போக வேண்டியதானே, ஏன் போல? இட்லி ஏன் வயசானா நான் போகக்கூடாதா என்ன? என்ன அவங்களுக்குலாம் மட்டும்தான் பதினெட்டு வயசுக்கு தான் காதலர் தினம், நாற்பது வயசுல அறுபது ஆயிருச்சு, மணி விழ முடிஞ்சிருச்சு, ஆனாலும் லவ் ஜோடி தான். இருபதில் ஆரம்பிச்சோம் இன்னமும் முடியலையே நம்மோட லவ் ஸ்டோரி தான். இது வேலண்டைன்ஸ் திருநாளா. அட.